ஐயா சொல்லுங்கள் ஐயா. ஐயா, இப்போ நம்ம பெரிய பாலத்தம்மன் கோயில் இருக்கோம்.
ஆமாம்.
இங்கே சீனியர் சிட்டிசனுங்களை வந்து 12 மணிக்கு தான் வந்து டிக்கெட் அலோவ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
100 ரூபா டிக்கெட் வாங்கிறவங்களுக்கு கரெக்டாக 11:40க்கு உள்ளே விட்டாங்க. இது நிறைய பேர் வந்து ஆதங்கத்தோடு சொல்கிறாங்க. சேகர் பாபு சாருக்கு இதை வந்து ஒரு வீடியோவாக அனுப்பி விட்றோம். சொல்லுங்கள் ஐயா, மினிஸ்டருக்கு அனுப்புகிறேன். சொல்லுங்கள் ஐயா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
ஓட்டேரியில் இருக்காரு.
எவ்வளோ நேரமாக ஐயா, எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க?
அதாவது முக்கால் மணி நேரம் நிற்கிறேன்.
இந்த மாதிரி இப்போ அவங்களுக்கு உங்களை மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா இல்லையா?
அவர் டைமிங் ஆகலன்றார் அவர்.
ஆ ஆ
அதனால தான் சொல்கிறாரு, டைம் ஆகல ஒன்றும். டைம் பார்த்து தான் நாங்கள் கொடுப்பேன் பாஸ்லான்றாரு.
அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அவர் தான் நீங்கள் தான் சொல்லி அனுப்பணும். இது மாதிரி எல்லாம் நிற்க வைக்கிறாங்க ஆளுங்க வயசானவங்களுக்கு. இது மாதிரி நல்லா இருக்கா?
பெரியபாளையத்தம்மன் கோயில், பவானி அம்மன் கோயிலில் இந்த அநியாயம் நடக்குது. இது சம்மந்தப்பட்ட ஹெச்ஆர்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு சீனியர் சிட்டிசன்ற முறையில் எல்லா மக்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. இது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? முதல்வர் பார்வைக்கு இதை தெரியப்படுத்தவும்.